ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் சிவ.கு. சத்தியசீலன் சார் அவர்கள் தான். தினமுமே நமக்கு நிறைய நல்ல தகவல் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு என்ன கொஸ்டின் நான் கேட்க போறேன், அதற்கு சார் என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படின்றத நீங்களும் நிகழ்ச்சிக்குள்ள வந்து தெரிஞ்சுக்கோங்க. வணக்கம் சார்,
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் அகத்தீசாய நமஹ. வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேம்மா. சொல்லுங்கம்மா.
சார், இன்றைய கேள்வி, நம்ம ஒரு பதிவு போட்டிருந்தோம், அதாவது பெண்களுக்கான திருமண தடை நீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதை செஞ்சுட்டும் வராங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. பர்சனலாகவும் கால்ஸ் வந்திருந்தது. ஆனால் அதில் நிறைய பேர் கேட்டது என்னன்னா, ஆண்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது வழிபாட்டு முறை இருக்கா, இது நல்ல பயனுள்ள தகவலாக இருக்குது அப்படின்னு. ஆண்களும் நிறைய பேர் வந்து திருமண தடையால் பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லையா? நீங்கள் அழகாக முருகர் வழிபாடு பற்றி சொல்லியிருந்தீங்க. அந்த மாதிரி ஆண்கள் திருமண தடை நீங்க என்ன சார் வழி?
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாமா, நான் கடைசி முறையே சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னா, ஒரு பெண்ணுடைய திருமண தடைக்கு பெண் ஜாதகத்தில் கலத்திரக்காரகன் செவ்வாய்.
ம்.
அதே போல வந்து ஆண் ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கலத்திரக்காரகன் என்பவர் சுக்கிரன்.
சுக்கிரன். ம்.
அப்ப என்னன்னா, ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் இப்ப பெண்ணுக்கு என்ன விதி சொன்னா அதே தான். சுக்கிரனோடு வந்து பாத்தீங்கன்னா சனியினுடைய பார்வையோ கேதுவினுடைய சேர்க்கையோ அதே போல வந்து ராகுவினுடைய தொடர்போ இருக்கின்ற பட்சத்தில் கட்டாயமாக பெண்கள் அப்படி இருப்பார்கள்.
ம். ம்.
இப்போ உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா சனியோடு சுக்கிரனோடு சனி இருக்கிறது, சனி பார்வை இருக்கிறதுனா சனிக்குரிய குணம் அந்த பெண்ணுக்கிட்ட இருக்கும்.
ம்.
தன்னை வந்து காலையில விரைவில் எழுந்திருக்க மாட்டா, சோம்பேறித்தனமா இருப்பாங்க, அழுக்கு நிற ஆடைகள் அதிகமாக உடுத்திக் கொள்வார்கள்.
ம். ம்.
அதே போல தெய்வ நம்பிக்கை இருக்காது, வயதுக்கும் தோற்றத்துக்கும் சம்பந்தம் இல்லாத மாதிரியே இருக்கும்.
ம்.
இதெல்லாம் சனியோடைய குணங்கள். இது வந்து அந்த பெண்ணுக்கு இயற்கையாகவே இருக்கும். அப்போ ஒரு ஆணுக்கு வசீகரம் ஏற்படுமா?
ஏற்படும்.
மனைவியின் மீது மோகம் வருமா என்றால் கிடையாது.
ம்.
அதே போல சுக்கிரன் கேது அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா, அந்த பெண் வந்து அந்த சுக்கிரன் கேது ஒரு ஆண் ஜாதகத்துல இருக்குன்னா அந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப விரக்தியான பெண்மணியாக இருப்பாள். தன்னை வந்து அழகுபடுத்திக் கொள்வதில் நாட்டமே இருக்காது, மிகப்பெரிய ஆன்மீகவாதியாக இருப்பாள்.
ம்.
ஆனால் இல்லற மார்க்கம் என்பது இருக்காது. யாருக்கு? ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் கேது இருந்தால் மிகப்பெரிய பக்தையாக தான் வருவாங்களே தவிர சிற்றின்ப வாழ்க்கையில் திளைக்கக்கூடிய பெண்ணாக அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, இருக்கவே மாட்டாங்க.
சுக்கிரன் வந்திருக்கிற மனைவி வரமாட்டார்.
அதே போல வந்து சுக்கிரன் ராகு ஒரு ஆண் ஜாதகத்துல இருக்குன்னா அது வந்து இரட்டை திருமணத்திற்கு வழிவகுக்கும். ஏன்னா ராகு என்றாலே இரட்டை திருமணம். பெண் ஜாதகத்துல எப்படி செவ்வாய் ராகுவாய் இருந்தா இரட்டை திருமணமோ அது போல ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் ராகு இருந்தா அவங்களுக்கு வந்து இரட்டை திருமணம், வேறு ஜாதி திருமணம், ரகசிய உறவுகளால் பிரச்சனைகள், இதெல்லாம் நிறையவே ஏற்படும்.
ம். சுக்கிரன் ராகு. ம்.
பயங்கரமான ஒரு நாத்திகத்தன்மை உள்ள மனைவி தான் சுக்கிரன் ராகு சேர்க்கை உள்ளவங்களுக்கு கிடைக்கும்.
ஓ.
அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஜனன அமைப்புல வந்து நம்ம பண்ண விதியினுடைய பிராப்தம்.
இருக்கும்.
அப்ப இல்லாம, அதாவது யாருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் ராகு ஆண் ஜாதகத்தில் இருந்தா பெண் வந்து நாத்திகவாதியா இருப்பா, பெண் ஜாதகத்துல செவ்வாய் ராகு இருந்தா ஆண் கணவர் வந்து நாத்திகவாதியா இருப்பார்.
ஆன்மீகத்துல நாட்டம் இல்லாமல். ம். நான்
இது வந்து வினையினுடைய வெளிப்பாடு தான்.
ம்.
ஆகையினால ஒரு ஆண் வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரனை வலுப்படுத்துறதன் மூலம் அவர் வாழ்க்கையில எல்லா சுகத்தையுமே அனுபவிப்பார். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆணுக்கு வந்து மனைவி சரியாக அமையவில்லை என்றாலே உலகத்துல எது சரியாக இருந்தாலும் அவர் அனுபவிக்கவே முடியாது. ஏன்னா அதுதான் சுக்கிரன்.
ம்.
ஸோ அதனால சுக்கிரனை வந்து ஈர்க்கிறதுல வந்து ஒரு ஆண் ரொம்பவே கவனமா இருக்கணும். ஏன்னா ஆண் வாழ்க்கை வளரணும்னா சுக்கிரன் இல்லாம அது நடக்கவே நடக்காது. ஏன்னா அவருக்கு வீடு வேணும், வாகனம் வேணும், எல்லாமே சுக்கிரன் அடிப்படை தான்.
ம்.
அப்போ ஒரு ஆண் வந்து பெண்ணை எப்படி நடத்துகிறார் என்பதை பொறுத்தே அவருடைய வளர்ச்சி தன்மை இருக்கும் என்பதை நீங்க என்ன பண்ணிக்கணும்னா அடிப்படையில புரிந்துக்கணும்.
இருக்கும். ம்.
ஸோ இப்போ அந்த அடிப்படையை நம்ம செக் பண்ணி பார்த்தோம்னா பொதுவா மேஷத்தில் எப்படி நம்ம செவ்வாய் பகவானுக்கு சொன்னோமோ அதே போலவே நம்ம எடுத்து பார்த்தோம்னா இப்ப மேஷ ராசியில் ஒருவருக்கு சுக்கிரன் இருக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா திருக்கோளூர், இது வந்து நவத்திருப்பதியில ஒரு இடமாக இருக்கிறது.
ம். ம்.
இந்த திருக்கோளூர், கோளூர் வள்ளினே இந்த அம்பாளுக்கு பெயர். அதாவது சுக்கிரனாலே இந்த இடத்துல மகாலட்சுமி தான். எப்படி செவ்வாய்னா முருகன்னு சொன்னனோ அதே போல சுக்கிரனாலே இங்க என்ன மகாலட்சுமி.
ம். முருகப்பெருமான். ம். மகாலட்சுமி தான்.
இப்ப நம்ம என்ன சொல்லுவோம், வீட்டுக்கு ஒரு மகனுக்கு திருமணம் பண்ணா என்ன சொல்லுவாங்க, மகாலட்சுமி வந்து விளக்கேத்தணும்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா.
ஒரு மகாலட்சுமி வந்திருக்கா? ம்.
என் மருமக வந்ததுக்கு அப்புறம் தான் வீடே மாறி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா.
ம்.
அப்ப இதுக்கு காரணம் எல்லாமே சுக்கிரன் தான். அப்ப சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணணும்னா நம்ம வைணவ கோவில்களை தான் தேர்ந்தெடுத்தாகணும்.
ம்.
ஏன்னா வைணவ கோவில்கள்ல உள்ள தாயாரை வழிபட தான் நமக்கு என்னாகும், சுக்கிரன் வந்து வசீகரமாகும்.
சுக்கிரன் ஆக்டிவேட் ஆகும்.
அப்ப இந்த இடத்துல மேஷத்தில் செவ்வாய் இருந்தால் அங்க யாரு வழிபடணும்னா கோளூர் வள்ளி அப்படின்ற தாயாரை வந்து நம்ம என்ன பண்ணியாகணும், வழிபட்டாக வேண்டும்.
திருக்கோளூர் வழிபாடு.
அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசியில வந்து பாத்தீங்கன்னா யாருக்கெல்லாம் சுக்கிரன் இருக்கிறதோ அவர்கள் வந்து வழிபட வேண்டிய மகாலட்சுமி எங்க இருக்கிறாங்கன்னா நம்ம அழகர் கோவில் இருக்கு இல்லையா, அந்த அழகர் கோவில்ல வந்து சுந்தரவல்லி எனும் நாமத்தோடு அம்பாள் வந்து என்ன பண்றாங்க, காட்சி அளிக்கிறாங்க.
ஆமா. ம்.
இந்த கோவிலை தான் நாம வந்து திருமாலிருஞ்சோலை அப்படின்னு நம்ம என்ன பண்றோம்னா சொல்றோம்.
சொல்றோம். ம்.
ஸோ அங்க இருக்கக்கூடிய சுந்தரவல்லி தாயாரை வழிபட அவங்களுக்கு வந்து நன்மை கிடைக்கும்.
ம்.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஒருவருக்கு மிதுனத்தில் சுக்கிரன் இருக்க, மிதுனத்துல சுக்கிரன் இருந்தா எங்க போகணும்னா திருக்கோஷ்டியூர், திருமாமகள் நாச்சியார் என்ற பெயர்ல வந்து அம்பாள் என்ன பண்றாங்கன்னா ஆட்சி புரிகிறாங்க.
திருக்கோஷ்டியூர். ம். ம்.
அங்க போறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல பார்த்தோம் அப்படின்னா கடக ராசியில் சுக்கிரன் இருக்க பெற்றவர்கள் ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாயகி, இந்த ரங்கநாயகி ஸ்ரீரங்கம் ரங்கநாயகி வந்து கடகராசியில் சுக்கிரன் இருக்கவர்கள் வழிபட விரைவில் திருமணம், மனைவியால் நல்ல அனுகூலம் என்பது கிடைக்கும், பொருளாதாரமும் கிடைக்கும்.
ம்.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசியில வந்து சுக்கிரன் இருந்தாலே நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆண்டாள் நாச்சியார் தான். நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் இருக்கு இல்லையா, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கக்கூடிய ஆண்டாள் நாச்சியாரை சிம்மத்தில் சுக்கிரன் இருக்கவர்கள் வழிபட வேண்டியது அவசியம்.
ஆண்டாள் வழிபடணும்.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா கன்னியில் சுக்கிரன் இருப்பவர்கள் கும்பகோணத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒப்பிலியப்பன் கோவிலில் இருக்கக்கூடிய பூமி தேவி நாச்சியார் இவங்களை வந்து வழிபட விரைவில் திருமணமாகும். பொதுவா சுக்கிரன் யாருடைய ஜாதகத்திலாம் கன்னியில் இருக்கிறதோ அதெல்லாம் நீச்ச பலன் அப்படின்றது அர்த்தம். இவங்க இந்த ஒப்பிலியப்பன் கோவிலில் இருக்கக்கூடிய இந்த பூமி தேவி நாச்சியாரை வழிபட மிகப்பெரிய மாற்றத்தை உறுதியாக அனுபவிப்பார்கள். அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா துலாம் ராசி. இந்த துலாம் ராசியில சுக்கிரன் இருப்பவர்கள் மதுரையில வந்து பாத்தீங்க அப்படின்னா கூடல் அழகர், கூடல் நகர் அப்படின்னே இருக்குது மதுரைக்குள்ளேயே.
ம். ம்.
அங்க இருக்கக்கூடிய மதுரவல்லி தாயார், அம்பாள் பெயரே மதுரவல்லி தாயார், அவங்கள வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
மதுரவல்லி தாயார். ம்.
அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா விருச்சக ராசியில். விருச்சக ராசியில வந்து சுக்கிரன் இருப்பவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மன்னார்குடி, ராஜமன்னார்குடின்னு சொல்லக்கூடிய செங்கமலத்தாயார், பாப்கட்டிங் செங்கமலம் யானை இருக்கு இல்லையா, அந்த கோவில்ல உள்ள செங்கமலத்தாயாரை வழிபட கட்டாயமா அவங்களுக்கு வந்து சுக்கிரவசியம் ஏற்படும்.
ம். ம். ஆமா.
அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுசு ராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் இருப்பவர்கள் திருசெம்பொன் அப்படின்ற ஊர்ல அல்லி மாமலர் நாச்சியார், திருசெம்பொன் அப்படின்ற ஊர்ல அல்லி மாமலர் நாச்சியார் என்ற பெயர்ல அம்பாள் வந்து காட்சி தருகிறார்கள்.
ம். அல்ல. ம்.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா மகர ராசி. மகர ராசியில சுக்கிரன் யாருக்கு இருக்கிறதோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா கபிஸ்தலம், இது வந்து சுவாமிமலை கும்பகோணம் அருகாமையில கபிஸ்தலம்ன்ற ஒரு ஊர்ல அம்பாள் பெயர் வந்து ரமாமணி அப்படின்ற பெயர்ல வந்து தாயார் வந்து என்ன பண்றாங்கன்னா காட்சி கொடுக்கறாங்க.
ம். வச்சுட்டாங்க.
அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா கும்பராசியில் சுக்கிரன் இருக்க பெற்றவர்கள் கும்பகோணத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா கோமலவல்லி நாச்சியார் என்ற பெயர்ல அம்பாள் வந்து என்ன பண்றாங்கன்னா காட்சி கொடுக்குறாங்க. இவங்களை வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா மீன ராசியில் வந்து சுக்கிரன் இருப்பவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள்ல இருக்கக்கூடிய பெருந்தேவி தாயார், இவங்களை வழிபடுவது மிக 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 சிறப்பான ஒரு விஷயம்.
ம்.
அப்போ ஆண்களுடைய ஜாதகத்தில் சுக்கிர பகவான் கெட்டிருந்தால் அதற்கு உரிய இந்த வைணவ கோவில்களில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியை வெள்ளிக்கிழமைகளில் மறக்காமல் வாசனை மலர்கள்.
ம்.
இப்போ ஒரு ஆண் பெண் சந்திப்பு, ஒரு பெண்ணுக்கு கொடுக்க வேண்டிய மங்கள பொருள்னாலே காதலியாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி மல்லிகைப்பூ, புடவை, வாசனாதி திரவியங்கள், இதுதானே கிஃப்டாவே கொடுப்பாங்க.
பூதான். ஆமா.
அதுதானே அந்த திருமண பந்தத்தில் இருக்கக்கூடிய அன்பை வெளிப்படுத்தக்கூடியது. அதே போலதான் இங்க இருக்கக்கூடிய தாயாருக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா மலர், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா வஸ்திரம், இது எல்லாமே நம்ம தானமாக கொடுத்தோம், வாசனை தன்மைகளை தானமாக கொடுத்தோம்னா நமக்கு விரைவில் நல்ல பலன் கிடைக்கும். அதே போல இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம எல்லாருக்குமே லட்சுமி அருள் வேணும், லட்சுமி அருள் வேணும்னு ஒரு எண்ணம் உண்டு.
ஆமா, ஆமா.
அதை இந்த மகாலட்சுமியோடைய படத்தை நம்ம ஜாதகத்துல எந்த ராசியில் சுக்கிரன் இருக்காரோ அதற்கு உரிய கோவில்களில் உள்ள லட்சுமியை நம்ம வீட்டுல கொண்டு வந்து வைத்தாலும் நமக்கு பணவசியம் பிரம்மாண்டமாக இருக்கும். இது ஆணும் செய்யலாம், பெண்ணும் செய்யலாம்.
இருக்கும். பெண்ணும் செஞ்சுக்கலாம்.
அப்போ ஒரு வீடுன்னு வரும்பொழுது அந்த வீட்டு தலைவன் தானே யார் சம்பாதிக்கக்கூடிய தன்மையில இருப்பாங்க. அப்போ அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்துல பணவரவு பெருகணும்னா அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் எந்த ராசியில் சுக்கிரன் இருக்கிறாரோ அதற்கு உரிய மகாலட்சுமியை நம்ம வழிபட்டாலே பண ஆகர்ஷணத்தில் மிகப்பெரிய பலன்கள் கிடைக்கும். புரியுதுங்களா? இப்ப உதாரணமா வந்து துலாம்ல ஒருத்தருக்கு சுக்கிரன் இருக்குன்னு வச்சுக்கோன்னா, அவர் வந்து மதுரவல்லி தாயாரை வெள்ளிக்கிழமையில் வழிபட அவருக்கு நன்மை கிடைக்கும். இப்ப சுக்கிரதசை நடக்கணும் எனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்ப ஒரு சிலருக்கு வாழ்க்கை முழுக்க சுக்கிரதசையே வராது.
ஆமா, ஆமா.
அப்ப எனக்கு சுக்கிரதசையே இல்லைன்னு வருத்தப்படுவாங்க. அப்ப சுக்கிரனுக்குரிய பலனை நாம் நெருங்கி அனுபவிக்க வேணும்னா நம்ம ஜாதக கட்டத்துல எந்த ராசியில் சுக்கிரன் இருக்கிறாரோ அந்த தாயாரை இறுக்கி பிடித்தாலே நமக்கு எல்லாமே கிடைக்கும். ஏன்னா ஒரு மனிதனுடைய பொருள் செல்வம் அத்தனையுமே தன்னுடைய மனைவியால தான். அப்போ அதை நிறைவா கொடுக்கக்கூடிய அந்த தாயாரை நம்ம போய் பிடிச்சிட்டோம்னா மனைவியும் ஆரோக்கியமா இருப்பாங்க, மனைவியும் மகிழ்ச்சியா இருப்பாங்க. இதனுடைய பலனால அந்த குடும்பமும் நல்லா வளரும். ஒரு ஆணும் இந்த உலகத்துல அனுபவிக்கக்கூடிய அத்தனை சுகங்களையும் அனுபவிக்கிற பிராப்தம் இந்த தேவியர்களிடம்தான் என்ன பண்றது இருக்கிறது.
கிடைக்கும். இருக்கு.
ஏன்னா சுக்கிரனை பொறுத்தளவு ஒவ்வொரு ராசிக்கு ஏற்ப என்ன பண்ணுவாங்கன்னா மாறுபடுவார்கள். அதனால இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்ப நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா அதை கண்டுபிடித்து நம்ம சொல்றோம். அந்த கோவில்ல அந்த காரகத்துவம் இருக்கும்.
ம்.
இப்ப உதாரணமா மேஷ ராசியிலன்னு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இங்க என்ன சொல்லியிருக்கோம்னா திருக்கோளூர் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா?
ம்.
இப்ப திருக்கோவிலூர் பார்த்தோம்னா அந்த கோவில்ல இருக்கக்கூடிய பெருமாள் வந்து செவ்வாய் தோஷத்தை நீக்கக்கூடியவர்.
ஓகே.
இப்ப மேஷம் என்பது செவ்வாயுடைய வீடு. அப்போ அங்க சுக்கிரன்னா அந்த செவ்வாய் தோஷத்தை நீக்கக்கூடிய இருக்கிற இடத்துல உள்ள தாயார் அப்படின்றத நம்ம எடுத்து வைத்திருக்கிறோம்.
ம். ம்.
புரியுதுங்களா?
ம்.
அதே போல இப்ப ஸ்ரீரங்கம் அப்படின்னு நம்ம எடுத்தோம் இல்லையா, இது வந்து கடகராசிக்குரிய தாயார் வந்து ரங்கநாயகின்னு சொன்னோம்.
ம்.
இப்ப கடகராசினாலே ஆறு, ஓடை இது எல்லாமே. ஸ்ரீரங்கத்துல காவேரி ஓடுவது, காவேரிக்கு அருகாமையிலேயே தாயார் இருக்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால ஸ்ரீரங்கநாயகி அப்படின்னு என்ன பண்றோம்னா இந்த இடத்துல நம்ம அடிப்படையில சொல்றோம். இது போல ஒவ்வொரு ராசியுமே நம்ம பரிசீலனை பண்ணி தான் இது என்ன பண்ணப்படுதுன்னா கொடுக்கப்படுகிறது. ஆகையினால வந்து பாத்தீங்கன்னா இந்த கரெக்டா ஃபாலோ பண்ணுனா லைஃப்ல திருமணமும் நடக்கும், திருமண தோஷமும் இருக்காது. ஆண்களுக்கு, ஆண் பெண் இருபாலருக்குமே பொருளாதாரத்துல நன்மை கிடைக்கணும்னா இந்த தாயாரை இருபாலருமே வழிபடலாம், மிக நல்ல பலன் கிடைக்கும்.
முன்னேற்றம் கிடைக்கும். அருமை சார். இப்போ நீங்க பெண்களுக்கு சொல்லும் பொழுது வீட்டில் நம்ம கிச்சன் ரூம்ல வச்சு அந்த திருவுருவ படத்தை வச்சு நம்ம வழிபடணும்னு சொன்னீங்க. ஆண்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
பொதுவாமா ஆண்கள் பொறுத்தளவில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தனியாக படத்தையெல்லாம் வைத்து வழிபடணுன்ற அவசியம் கிடையாது. வேணும்னா வந்து ஒரு சின்ன ஃபோட்டோவை பேக்கெட்டில் வச்சுக்கிறது நல்லது, எங்கே போனாலும் எடுத்துகிட்டு போகலாம்.
ம்.
தான் பணியாற்றக்கூடிய இடங்கள்ல எந்த இடங்கள்ல அவங்க அதிக நேரம் கவனம் செலுத்துகிறார்களோ வேணா அந்த இடத்துல வச்சுக்கலாம். அவர்கள் வந்து தனித்து வைத்து தான் வழிபடணும் அப்படிலாம் எதுவும் இல்லை. ஆனால் பொருளாதார சேர்க்கைக்கு வீட்டில் மகாலட்சுமி படம் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க தெரியுமா, அதை வந்து இந்த மகாலட்சுமியாவே வச்சுக்கலாம்.
ம். ஆமா. வச்சுக்கலாம்.
அதில் வீட்டில் இப்போ நிறைய பேர் இருப்பாங்க, அத்தனை பேர் ஜாதகத்துலேயும் சுக்கிரன் வேற வேற கட்டத்தில் இருக்கும், அத்தனை பேருடைய படமும் அவங்க வைக்கலாமான்னா அப்படி வைக்கக்கூடாது.
ம்.
வீட்டு தலைவன் யாரோ அவருடைய படம்.
படம். குடும்ப தலைவருடைய
மற்றபடி ஆமாம், குடும்ப தலைவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் எங்க இருக்கிறதோ அந்த மகாலட்சுமியை கொண்டு வந்து கரெக்டாக வீட்டுடைய பூஜை அறையில் வைத்தாலே நிறைவா இருக்கும். ஸோ ஆண்களை பொறுத்தளவில் படம் வைக்கணும்னா பூஜை அறை, பெண்களை பொறுத்தளவில் கணவன் வசீகரணம் ஆகணும்னா சமையலறை.
சமையலறை.
இதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணினாலே போதுமா.
ரொம்ப ஒரு அருமையான தகவலா இருந்தது சார். நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.